Welcome to tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2025 நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி நம்ம ஆசிரியர்கள் பற்றி லாஸ்ட் யூனிட்லேருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தாராபாரதியை பற்றி தான். இவருடைய பிறப்பு பாருங்கள், 26/2/1947 திருவண்ணாமலை மாவட்டம் குவளை என்னும் சிற்றூரில் பிறந்திருக்காங்க. இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா திரு துரைசாமி, புஷ்பம் அம்மாள். அடுத்ததாக இவருடைய சிறப்பு பாருங்க, 34 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் பணியாற்றியிருக்காங்க ஆசிரியராக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முக்கியமானது இது. அடுத்ததாக கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். ரொம்ப முக்கியமானது டேட்டா இது. ஸோ கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். அடுத்ததாக இவருடைய நூல்கள் பாருங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், திண்ணையை இடித்து தெருவாக்கு, விவசாயம் இனி இவர் வேதம், வெற்றியின் மூலதனம் எல்லாமே இவருடைய நூல்கள். அடுத்ததா சிறந்த பாடல் வரிகள் பொறுத்த வரைக்கும், வந்ததை யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இந்த மேற்கோள்கள்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு யார் யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். இதெல்லாமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்க டேட்டா இது. அடுத்ததா இவருடைய இறப்பு பாருங்க, 13/5/2000 காலமாகியிருக்காரு. அடுத்ததா பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் தலைப்பில் நம்ம ஸ்கூல் புக்கில் இடம்பெற்றிருக்க ஒரு பாட்டு தான் பார்க்க போகிறோம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய் உணர்வு என்கிற மேலாடை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு இது யார் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் மூன்று கோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. யார் எழுதியிருக்காங்க? தாராபாரதி எழுதியிருக்காரு. அடுத்ததா கவிஞாயிறு, இதை பார்த்துக்கோங்க. கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா இன்னொரு பாடல் பார்க்கலாம். திண்ணையை இடித்து தெருவாக்கு. ஓகேவா? ஸோ இந்த தலைப்பில் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா, புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன, கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும். திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றாயா உன் உலகம், திண்ணை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்கள் விஞ்சிட என்ன தடை. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுது புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். தாராபாரதி எழுதியிருக்காரு. இதுவும் ஸ்கூல் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஆசிரியர் குறிப்பு பாருங்க. கவிஞர் தாராபாரதி எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவராக இருந்திருக்காரு. ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருது பெற்றவர். ரொம்ப முக்கியமான டேட்டா இது. ஸோ தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, தாராபாரதி. அடுத்ததா புதிய விடியல்கள் ரிப்பீட்டடாக வருது பாருங்கள். ஸோ இந்த புதிய விடியல்கள், இது எங்களுக்கு இருக்குது, இதெல்லாமே வந்து கொடுத்துட்டு யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தாராபாரதி கவிதைகள் முதலியன இவர் தம் நூல்களில் சில. இவருடைய வாழ்ந்த காலம் 26/2/1947 முதல் 13/5/2000 வரை. அடுத்ததா வேலைகள் அல்ல வேள்விகளே. மூலையில் கிடக்கும் வாலிபனே, தினம் முதுகிலா வேலையை தேடுகிறாய், பாலைவனம்தான் வாழ்க்கை என வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய். வெறுங்கை என்பது மூலத்தனம், சாரி இது ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். கட்டை விரலை விடவும் இமயம் குட்டை என்பதை எடுத்துச் சொல், உன் சுட்டு விரலின் நகமாய் வானம் சுருங்கியதென்று முழங்கிச் சொல். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடும் இடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடு வானம்தான் உன் எல்லை.
கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். உன் தோள்கள் இரண்டும் தெற்கு வடக்காய் துருவங்களுக்கு பாலமிடும். மண்புழு வல்ல மானிடனே, உன் மாவலி காட்டு வானிடமே. விண்ணிலும் மண்ணிலும் விளைவுகளே இவை வேலைகள் அல்ல வேள்விகளே. தாராபாரதி எழுதியிருக்காரு. நூற்குறிப்பு பாருங்க. இப்பாடல் கவிஞர் தாராபாரதியோடைய இது எங்கள் கிழக்கு அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம இதை பார்த்தது தான். அடுத்ததான் 34 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பல்வேறு பரிசுகளையும் விருதுகளையும் வென்றுள்ள இக்கவிஞர் 13/5/2000 இயற்கை எழுதியிருக்காரு. இது பார்த்துக்கோங்க. இன்னொரு சிகரம், இந்த டேட்டாஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.